Chemmani விவகாரத்தில் AI தொழில்நுட்ப பயன்பாடு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. செம்மணி மனித புதைகுழியில் பாதணி அடையாளம். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை அதிகரிப்பு. மீண்டும் நடைமுறைக்கு வரும் சட்டம். ஆபத்தான நிலையில் சுமார் 4 மில்லியன் மக்களின் வேலை வாய்ப்பு. மேல் நீதிமன்றில் மீண்டும் ஆரம்பமாக உள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகள். நுளம்பு கட்டுப்பாட்டு தேசிய வாரம் 143 பேர் மீது வழக்கு தாக்கல். கச்சதீவை மீண்டும் கையளிக்க முடியாது, அமைச்சர் சந்திரசேகர் திட்டவட்டம். நீதிபதி இளஞ்செழியனின் உத்தரவால் தலைமறைவான ராணுவ தளபதிகள். செம்மணி விவகாரத்தில் அரசாங்கம் விட்ட தவறுகள், சாணக்கியன் ஆதங்கம். வடக்கு கிழக்கில் 34 சபைகளில் தமிழரசு கட்சியின் ஆட்சி, சுமந்திரன் நன்றி தெரிவிப்பு. சிக்கப்போகும் ஆயிரக்கணக்கான வேட்பாளர்கள், வெளியான அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான மனித எலும்புக்கூட்டு புகைப்படங்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாற்றியமைப்போர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வழக்கில் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவிக்கையில், அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்பு தொகுதிகளுக்கு மாற்றீடான புகைப்படங்களை பரப்புவது தொடர்பாக கூறியாக வேண்டும். இந்த புதைகுழி தொடர்பான வழக்கு குற்றவியல் விசாரணைகளுடன் தொடர்ந்து இடம்பெற்று வரும் வழக்காகும். எனவே அதன் விசாரணை நடவடிக்கைகளில் இருக்கின்ற பொருட்கள் சான்ற பொருட்களாகவே கொண்டு விசாரணைகள் இடம்பெற்று வரும். இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர் தொடர்பான ஒரு உண்மைத்தன்மை சுய அடையாளங்களை தேடுதலின் அடிப்படையில் பேணி பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதனை சமூக வலைதளங்களில் வெளியிடுவது தவறான விடயமாகும். இவ்வாறான போலியான தகவல்கள் சமூக தளங்களை சேரும் போது எதிர்காலத்தில் குற்றவியல் விசாரணைகளுக்கு தடையாக அமையலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான ஒரு யுக்தியாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இதனை பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுடன் கலந்துரையாடியதன்படி நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் ஒரு விடயம் தொடர்பில் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நீதிமன்ற அவமதிப்பாக கருதி அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்து வழக்கு தாக்கல் செய்யவும் முடியும். அத்தோடு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் என்று கூறி சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இருக்கின்றன.
எனவே AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செம்மணி தொடர்பான புகைப்படங்களை பகிர்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார்.
இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்குது. பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக வந்து மன்றில் அவர்களுடைய அக்கறையை தோணும் கவனிக்கிறதுக்காக வேண்டி மன்றில் தோற்றமளிக்கிற மற்றது புதைக்குழி அகழ்வு பணியில் பங்கெடுக்கிற சட்டத்தரணிகள் என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களும் அது தொடர்பாக எங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. இந்த புதைகுழியில அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு AI generated artificial intelligence சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து பிழையான விதத்துல படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்துல பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரவப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த அடிப்படையில இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைக்குள்ளால நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளால போற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தளத்திலையும் வந்து நீங்க வெளியிடுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்டவர் தரப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது. அவர்கள் இருக்கிற அக்கறை என்னண்டா, தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, அல்லது இந்த வழக்கை வந்து பிழையான விதத்துல கொண்டு போறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது. இப்படியான விடயங்களை செய்யறத வந்து நீதிமன்றத்துல நிலவில இருக்கிற வழக்கு என்ற அடிப்படையில பாதிக்கப்பட்டவர் தரப்புல நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்க்கொண்டிருக்குது. ஆகவே இந்த சமூக வலைத்தளத்துல இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறத தவிர்த்து கொள்றது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்துல விடுக்கிறதோட இனிவருங்காலத்துல அப்படியானதுகள் ஏதாவது வருமாக இருந்தால் பாதிக்கப்படுறவர் சார்பில் குற்றவியல் விசாரணையில இடையூறு செய்த என்ற ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலையும் நிலுவையில இருக்கிற வழக்குல வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிறதான செயற்பாடுகள் இதுக்கெல்லாம் செய்தது தொடர்பான விடயம் தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து நாங்க உத்தேசித்திருக்கிறோம். ஸோ நீதிமன்ற வழக்கு நடவடிக்கையையும் எதிர்காலத்துல இந்த விடயம் தொடர்பான சரியான நியாயமான நீதியை பெற்றுக்கொண்டிருக்கான நடவடிக்கையிலையும் மக்களினுடைய பங்களிப்பு என்றது மிக முக்கியம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை வந்து தெளிவா விளங்கி வழக்கை வந்து திசை திருப்புறதுக்கு முயற்சி செய்கிற நிகழ்ச்சிகளை வந்து இருந்து தவிர்த்து சரியான விதத்துல விசாரணை நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த நேரத்துல பாதிக்கப்பட்டவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நேற்று ஒரு புத்தக பையன் மாதிரி ஒன்று மீட்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக ஏதாவது?
புத்தக பையொண்டு அடையாளம் காணப்பட்டிருக்குது. அது சம்பந்தமா இன்னும் அதை வந்து அந்த பிரதேசத்துல இருந்து பிரித்தெடுக்கையில எடுத்தது முடிய விட்டு அது தொடர்பான ஆய்வுகளை வந்து தொல்பொருள் பேராசிரியர்கள் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கிறார்.
இதில் ஆடைகளும் வந்து மீட்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக?
ஆடைகளோட வந்த ஒரே ஒரு அடையாளம் வந்து நேற்றைக்கு புத்தக பையோட வந்த அந்த உடலம் மட்டும்தான். அந்த உடலம் இன்னும் வந்து நிலத்திலிருந்து பிரித்தெடுத்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஸோ அது முறையாக பிரித்தெடுத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறதோட அது ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறதால அதை கொஞ்சம் ஆய்வுகளுக்கு உட்படுத்தி தான் செய்ய வேண்டி இருக்குது. ஸோ இப்போதைக்கு அது தொடர்பாக எந்த விதமான கருத்தும் சொல்ல.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது நீல நிற யுனிசெஃப் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிக்கு கீழே பாதணி ஒன்றும் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் ஐந்தாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 33 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவற்றை முழுமையாக அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் நேற்று மேற்கொள்ளப்பட்டன. முன்னர் அடையாளம் காணப்பட்டிருந்த இரண்டு சிறுவர்களின் எண்பு தொகுதிகள் நேற்று புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் அகழ்வின் போது ஆங்கில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற யுனிசெஃப் புத்தக பையோடு நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிக்கு கீழே பாதணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த எண்பு தொகுதியை சூழ ஆடை மற்றும் நீல நிற யுனிசெஃப் புத்தக பை, கண்ணாடி வளையல் என்பன முன்னைய அகழ்வின் போது அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளுடன் ஆடைகளோ வேறு வகையான பொருட்களோ மீட்கப்படாத நிலையில் குறித்த எண்பு தொகுதிக்கு அருகில் மாத்திரமே வேறு வகையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமலாக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமலாக்கப்பட்ட உறவினர்களின் சார்பான சட்டத்தரணி ஞார் ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கேற்ப நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளை அதிகரிக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை 15 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாவாகும். இதேபோல் மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 7 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 185 ரூபாவாகும். மேலும் 92 ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 12 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 305 ரூபாவாகும்.
பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளமையினால் நாட்டில் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலைவாய்ப்பு பாதிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பரேட் சட்டம் மீண்டும் நடைமுறைக்கு வரவுள்ளமையினால் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்கள் மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்க உள்ளனர். எனவே பரேட் சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தி நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு கடன் மறுசீரமைப்பு, வட்டி சலுகைகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அத்துடன் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் சொத்துக்கள் கடன் நிலுவையின் காரணமாக இன்று முதல் ஏலம் விடப்படலாம். இதனால் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% மேல் பங்களிக்கும் குறித்த தரப்பினரின் பங்களிப்பு குறைவடையும். அத்துடன் சுமார் 4 மில்லியன் பேருக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் முன்கூட்டியே புலனாய்வு தகவல்கள் கிடைத்த போதிலும் குற்றவியல் கவனக்குறைவு காரணமாக கடமையை செய்ய தவறியமை குறித்த விசாரணை மீண்டும் 2025 ஜூலை 25ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற ட்ரையல் அட்பார் மூவர் கொண்ட நீதிமன்றம் இதற்கான திகதியை அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே இந்த திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 3 நீதிபதிகள் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் பூஜித் ஜெயசுந்தர் ஆகியோரை விடுதலை செய்ய முன்னர் உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் சாட்சிகளை அழைக்காமல் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிப்பதற்கான மேல் நீதிமன்றத்தின் முடிவை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இதனையடுத்து மேல்முறையீட்டை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் சாட்சிகளை அழைத்து இறுதி முடிவை அறிவிப்பதற்கு முன்னர் புதிய விசாரணையை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. இதன் அடிப்படையிலேயே குறித்த இருவருக்கும் எதிராக புதிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுளம்பு கட்டுப்பாட்டு தேசிய வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று 143 பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் 10 மாவட்டங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராணுவத்தினர், போலீஸ் அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் பொது சுகாதார ஆய்வாளர்கள் ஆகியோர் சுகாதார அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று மாத்திரம் மொத்தம் 22,318 இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. அவற்றில் 4,481 இடங்கள் டெங்கு நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி 601 சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அத்துடன் 143 பேருக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ரத்னபுரி மாவட்டமே டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்தின் அதிக விகிதத்தை பதிவு செய்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டபூர்வமாகவே கச்சதீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், எமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ட்ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் 30% கடற்றொழிலையே நம்பியுள்ளனர். எனவே இது அவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சதீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப்பெறுவோம் என்றெல்லாம் கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்கு வேட்டை நடாத்தப்படும். இது எந்நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்றதொரு கருத்தை வெளியிட்டுள்ளார். கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் ட்ரோலர் படகுகள் மூலம் மீன்வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றனர். இந்நிலைமை தொடர்ந்தால் இன்னும் 15-20 வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். அதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சதீவு கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என்றார். செம்மணி விவகாரத்தில் வெளிக்கொணரப்பட வேண்டிய பல முக்கிய விடயங்கள் பேசப்படாமல் மறைக்கப்படுகின்றனவா என்ற கேள்வி எழுகின்றது. குறித்த மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை கோரப்படும் நிலையில் அப்பகுதிக்கு இதுவரை முக்கிய புலனாய்வு அல்லது போலீஸ் அதிகாரி எவரும் வந்து பார்வையிடாதது ஏன் எனவும் வினவப்படுகின்றது. இவ்வாறானதொரு நிலையில் கிருஷாந்தி படுகொலை விவகாரத்தில் நீதிபதி இளஞ்செழியன் அக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் ராணுவ கட்டளை தளபதியாக இருந்த அதிகாரி உள்ளிட்ட மேலும் இரு அதிகாரிகளை விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தார். செம்மணியில் அதிகளவான மனித எச்சங்கள் மீட்கப்படும் நிலையில் அவசரமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சில நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க தவறுவதன் காரணமாக அதனை சர்வதேசத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் நேற்றிலிருந்து சில விடயங்கள் நடைபெற்று வருகின்றன. இதனை தமிழ் மக்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. செம்மணியில் தொடர்ந்து மனித எச்சங்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதுவரையில் 33 பேரின் எச்சங்கள் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னரும் அதனை பாதுகாப்பதற்கு கூடாரங்களோ அல்லது பாதுகாப்பதற்கான எந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் 34 சபைகளில் இலங்கை தமிழ் அரசு கட்சி நிர்வாகங்களை அமைத்துள்ளது. இந்த மாபெரும் வெற்றிக்காக அயராது உழைத்த எமது கட்சியின் தலைவர், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், அபிமானிகள் ஆகியோருக்கும் எமது வேட்பாளர்கள் அனைவருக்கும் கட்சி சார்பில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். அதேவேளை நிர்வாகங்களை அமைப்பதில் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மற்றைய கட்சியினருக்கும் எமது நன்றிகள் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் இன்று அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கிழக்கில் கடைசியாக 2 சபைகள் இன்று அமைக்கப்பட்டுள்ளன. நெடுந்தீவு மற்றும் ஆலையடி வேம்பு ஆகிய இரண்டிலும் இலங்கை தமிழரசு கட்சி நிர்வாகத்தை அமைத்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 58 சபைகளில் போட்டியிட்டாலும் 12 சபைகளில் தமிழ் மக்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவாகவே இருக்கின்றார்கள். ஒன்று அல்லது இரண்டு பிரதிநிதிகளை பெறுவதற்காகவே அவற்றில் நாம் போட்டியிட்டோம். அப்படி போட்டியிட்டு பிரதிநிதித்துவத்தையும் பெற்றுக்கொண்டோம். மிகுதி 46 சபைகளில் 36 சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி நிர்வாகங்களை அமைத்துள்ளது. ஆகவே 58 சபைகளில் 46இல் எமது இலக்கை அடைந்துள்ளோம். மிகுதி சபைகளிலும் இரண்டாவது இடத்தை வகிக்கின்றோம். இது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த பெரு வெற்றி என்பதற்கு அப்பால் மக்கள் எமக்கு கொடுத்திருக்கும் ஆணையாகவே நாம் ஏற்றுக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளின் முழு அதிகாரங்களையும் உபயோகித்து மக்களுக்கு சேவையாற்றுவோம். இந்த மாபெரும் வெற்றிக்காக அயராது உழைத்து எமது தலைவர், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், அபிமானிகள் ஆகியோருக்கும் எமது வேட்பாளர்கள் அனைவருக்கும் கட்சி சார்பில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு நிர்வாகங்களை அமைப்பதில் ஜனநாயக தீர்ப்புகளை மதித்து தவிசாளர், உப தவிசாளர் தெரிவுகளில் எம்மோடு ஒத்துழைத்த மற்றைய கட்சியினருக்கும் எமது நன்றிகள் என கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் போட்டியிட்டு ஆனால் இதுவரையில் தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுமார் 2600 வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தல் ஆணைக்குழுவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத 13 வேட்பாளர்களுக்கு எதிராகவும் பொது தேர்தலில் போட்டியிட்ட 1064 வேட்பாளர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 75,000க்கும் அதிக வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் அவர்களில் 2600க்கும் மேற்பட்டோர் தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. இவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தெரிவான உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிடுவது மாத்திரமே தேர்தல் ஆணைக்குழுவின் கடமையாகும். ஏனைய சபை நடவடிக்கைகளுக்கும் ஆணைக்குழுவுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. அவை மாகாண ஆணையாளர்களுடன் தொடர்புடையவையாகும். உறுப்பினர்களது அரசியல் நடவடிக்கைகளினதும் தேர்தல் ஆணைக்குழு தலையிடாது. எனினும் கட்சி ரீதியில் உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அதனுடன் தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் உள்ளது. அதற்கமையவே தேர்தல் ஆணைக்குழு செயற்படும். அதனை விடுத்து அரசியல் விவகாரங்களில் எமது எவ்வித தலையீடும் இருக்காது என அவர் தெரிவித்தார்.
இலங்கை சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் அதிகாரத்துக்காக தற்போதைய அரசாங்கம் பெரும்பான்மை இனத்தை காட்டிக் கொடுத்துள்ளது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை என்பது சிங்கள பௌத்த நாடாக இருந்த போதிலும் பெரும்பான்மை இனமான சிங்கள மக்களுக்கே அநீதி இழைக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டுமே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் சந்தித்துள்ளார். வடக்கில் 25,000 வரையிலான சிங்கள குடும்பங்கள் இருந்தன. இன்று ஒருவர் கூட இல்லை. மட்டக்களப்பிலும் சிங்களவர்கள் இல்லை. கொழும்பில் முஸ்லிம் மற்றும் தமிழர்களே வர்த்தகத்தை நிர்ணயிக்கின்றனர். இதற்கு சிங்களவர்கள் தடை ஏற்படுத்துவதில்லை. நிலைமை இப்படி இருந்தும் சிங்களவர்களுக்கு இனவாத முத்திரை குத்தப்படுகின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ராணுவ அமைப்பு மற்றும் தேசியவாத அமைப்புகளுடன் சந்திப்பு நடத்தவில்லை. தமிழ் பிரிவினைவாதிகளை மட்டுமே சந்திப்பார். இரு தரப்புகளும் இருப்பதை அரசாங்கம் அவருக்கு சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை என அவர் மேலும் தெரிவித்தார்.